தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே, விசேடமாக இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே கடந்த 75 வருட காலமாக நாடு சுதந்திரம் அடைந்த காலத்திலே இருந்து ஆட்சி அதிகாரங்கள் எங்களுக்கு பகிரப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் குறியாக இருந்திருக்கிறோம். இலங்கை தமிழரசு கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாவது தேர்தலிலே 56ஆம் ஆண்டு தேர்தலிலே இருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி. இப்பொழுதும் இந்த பாராளுமன்றத்திலே மூன்றாவது பெரிய கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி தான். பலர் பல்வேறு விடயங்களை எல்லாம் பேசி திரிகிறார்கள் மற்ற தமிழ் கட்சிகள். ஆனால் ஒரு அணியாக மூன்றாவது பெரிய கட்சியாக இருப்பது இலங்கை தமிழரசு கட்சி. மற்றவர்களுக்கு ஒரு உறுப்பினர், இன்னொருவருக்கு இன்னொரு உறுப்பினர், வேறொருவருக்கு இன்னொரு உறுப்பினர், சுயேட்சைக்கு ஒரு உறுப்பினர் என்றெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்சியாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கிற சகல பாராளுமன்ற தேர்தல் மாவட்டங்களிலேயும் இருந்து பிரதிநிதிகளை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிற ஒரே தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான். அது ஏன் அப்படியாக இருக்கிறது? அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாட்டிலே மாற்றம் கிடையாது. அதிகாரம் பகிரப்பட வேண்டும், சரியான முறையிலே பகிரப்பட வேண்டும். அதை நாங்கள் சமஷ்டி முறை என்று சொல்கிறோம். எங்களுடைய கட்சிக்கு பேரே சமஷ்டி கட்சி, பெடரல் பார்ட்டி. 70ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகளை வரை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இணையதளத்திலே பார்க்கலாம், தேர்தல் திணைக்களத்திலே FP என்று தான் இருக்கு, பெடரல் பார்ட்டி என்று தான் அழைக்கப்பட்டது. எங்களுடைய கட்சியினுடைய பேரே சமஷ்டி. அந்த வேளைகளில் எல்லாம் எங்களை பழித்தவர்கள் சமஷ்டி வந்தால் ஆணையரை விட்டு அங்காலே வேலைக்கு போக முடியாது என்று சொன்னவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்களும் எல்லாம் சேர்ந்து சமஷ்டி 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 என்று சொல்றார், சமஷ்டி என்று சொல்றார். நல்ல விஷயம், நாங்கள் அவர்களை விமர்சிக்க இல்லை. என்னால் எங்கட வழிக்கு அவர்களும் வந்து விட்டார்கள், நல்லது, வரவேற்கிறோம். சகல தமிழ் கட்சிகளும் இன்றைக்கு சமஷ்டி என்று சொல்ல வைத்திருக்கிறோம். அவர்களை நாங்கள் அரவணைப்போம்.